வருக வருக, உங்களை அன்புடன் வரவேற்கிறது Suryasri Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பார்த்தீங்கன்னாக்கா எலும்புடன் கூடிய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வித் போனுங்க. போனோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், டர்மரிக் பவுட்ரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கோம். அடுத்து தனி மிளகாய் தூள், சில்லி பவுட்ரு ஒரு மூன்றரை ஸ்பூன் போடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை தகுந்து பார்த்துங்க. தேவையான அளவு உப்பு. இது வந்து ஒரு நாலு கிலோ சிக்கன் செய்யறதுக்கான பொருள். ஒரு இரநூறு கிராம் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு எலுமிச்சை பழச்சாறு, மூணு பழத்தை வந்து எலுமிச்சை பழத்தை எடுத்து பிழிஞ்சு மூணு எலுமிச்சை பழச்சாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. அடுத்து வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்துங்க. ஒரு குழிக்கரண்டியில் சின்ன கரண்டி எடுத்துங்க, கொஞ்சம் மீடியமான கரண்டி எடுத்துங்க. அதில் வந்து ஒரு மூணு கப்பு, மூணு குழிக்கரண்டி தயிர். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு கிராம் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு முட்டை, அப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. நம்ம வந்து கலர் பவுடர்லாம் சேர்க்கல இதில். ஓகே, இது வந்து ஒரு நாலு கிலோ சிக்கனுக்கான பொருள். கொஞ்சம் ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து மசாலா வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்களா சூப்பர், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஓகே, சூப்பராக கையில் வந்து நல்லா க்ளவுஸ் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து இதில் வந்து ஒரு நாலு கிலோ அளவுக்கு சிக்கன் எலும்போட எலும்போட வெட்டி வச்சுருக்கோம். நல்லா சின்ன சின்ன பீஸாக மீடியம் மீடியம் சைஸில் வெட்டி வச்சுருக்கோம். சிக்கனை போட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து நம்ம வந்து மசாலாவில் ஊறட்டும். சிக்கன் மசாலாவில் ஊறினதுக்கு அப்புறமேலு ஒரு கடாய் எடுத்துங்க. ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு தேவையான அளவு ஆயில் ஊற்றிங்க. ரீஃபண்ட் ஆயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றி வச்சு ஆயில் காஞ்சதுக்கு அப்புறமேலு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வந்து சிக்கனை வந்து fry பண்ணுவோம். இதோட பார்த்திங்களா chicken fry பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. சிக்கனை வந்து நல்லா உதிரி உதிரியாக போட்டு விடுங்க. உதிரி உதிரியாக போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கொஞ்ச நேரம் சிக்கனை போட்டோன்னா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க சிக்கனை. இப்போ நான் கிளறி விடுவேன் பாருங்கள். அந்தமாரி வந்து நீங்களும் கிள கிளறி விடுங்க சிக்கனை. சிக்கனை போட்டதுக்கு அப்புறமேலு லைட்டாக கிளறி விட்டிங்கனாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே நல்லா வரும். அதுமாரி நல்லா கிளறி விடுங்க சிக்கனை. கிளறி விட்டோன்னா கொஞ்ச நேரத்தில் chicken fry ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பருங்க. இப்போ வந்து நல்லா chicken fry ஆனதுக்கு அப்புறமேலு சூப்பர், நல்லா chicken fry ஆகிடுச்சு. நல்லா கலர் வந்துடுச்சு. எடுத்தாச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, சூப்பருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அடுத்த ரவுண்டு சிக்கனை போடுறோம். ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக வந்து fry பண்ணுறோம். நல்லா வந்து பாயில் ஆகிருக்கணும். பாயில் ஆனதுக்கு அப்புறமேலு சிக்கனை எடுத்து போட்டு அப்படியே மேலே வந்து கார்னிஷ் போட்டோம். கார்னிஷ் போடுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா லெமன், ஆனியன், ஜிஞ்சர் மூணுத்தையும் அப்படியே கட் பண்ணி கார்னிஷ் போடுறோம். கார்னிஷ் போட்டு சூப்பராக செமையாக சர்வீஸ் பண்ணுறோம். இது உங்கள் Suryasri Kitchen. வாழ்த்துக்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போனோட ரெடி ஆயிடுச்சு.